Welcome back to Sothanai official channel. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, முருங்கை வச்சு தான் பதினஞ்சு நாள் நம்ம சோதனை போறோம். வாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த முருங்கை தூக்கி உள்ள வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த முருங்கையில உள்ளாச்சு தண்ணி ஊத்தி பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த முருங்கலை கூட்டு செஞ்சுட்டு வந்திருக்கோம். அதை தான் உள்ளே வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூணாவது ஸ்டெப்பை சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம நாலாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த முருங்கலைய இந்த துணியை சுத்தி வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க தோண்டும். பார்சல் போட்டு வச்சிரும். இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.